வணக்கம் பாரி.
வணக்கம்.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் ponmudy அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியுள்ளது. இது பற்றி உங்கள் பார்வை என்ன?
உயர்கல்வித்துறை அமைச்சராக இருப்பவர் அமைச்சர் ponmudy அவர்கள். இப்போ அவர் மீது பல கேஸ் இருக்குது. 2-3 ஊழல் வழக்கு அவர் மேலே இருக்குது. அதில் ஒரு ஊழல் வழக்கு 2006 வந்த ஒரு ஊழல் வழக்கு. அந்த ஊழல் வழக்கில் வந்து அவர் வந்து குற்றவாளி. அது இதே துறையில், எந்த துறையில் இப்போ இருக்காரோ அதே துறையில் அவர் அமைச்சராக முன்பு இருந்த பொழுது அவர் அங்கே வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்ற ஒரு வழக்கு இருக்குது. ஊழல் வழக்கு அவர் மேலே இருக்குது. அதுக்கப்புறமும் இந்த திமுக அரசு அதே துறையை அவருக்கே கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த அரசை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த திமுக கட்சியோட நிர்வாகத்தை யோசிச்சு பாருங்கள். ஒரு துறை கொடுக்குறாங்க, அந்த துறையில் அவர் மேலே ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக தெரியும், திமுக காரங்களுக்கு தெரியும், என்னங்க அவருக்கு கொடுத்த அந்த துறையை அதில் அவர் ஊழல் செஞ்சுருக்காருங்க பாருங்கள், அவர் மேலே ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, பிரச்சனை இருக்குது, அதனால் அதே துறைகளுக்கும் அடுத்து அவர்கிட்ட கொடுக்கக்கூடாதுங்கிறதான் ஒரு இயல்பாக ஒரு கட்சி நடத்துகிறவங்களுக்கு எண்ணமாக இருக்கும். ஆனால் திமுகவுக்கு என்னென்னா, ஒரு முறை ஊழல் வழக்குனா அப்போ அவருக்கு அந்த ஊழல் செய்யக்கூடிய அந்த திறமை இருக்கிறது, அந்த ஊழல் எப்படி செய்யணுங்கிற அந்த நேக்கு போக்கு அவருக்கு தெரியும். அதனால் அவரே பழக்கப்பட்டிருக்காருல்ல. ஒரு துறையில் புதுசாக கொண்டு வந்து இப்போ ஒரு துறையில் உட்கார வச்சோம்னா அந்த துறை என்னங்கிறத புரிஞ்சுக்கிறக்கே நமக்கு கொஞ்சம் 2-3 ஆண்டுகள் ஆயிரும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க லூப் ஹோலை பயன்படுத்தி ஊழல் செய்கிறதுங்கிறதுக்கெலாம் ஒரு அனுபவம் பத்தாது யாருக்கும். ஆனால் ponmudy அவர்கள் அதில் வந்து அனுபவப்பட்டிருக்கிறாரு. அந்த அனுபவத்தின் மூலமாக ஊழல் செஞ்சிருக்காரு, வழக்கு பண்ணிருக்கு. அப்போ அவரே திரும்ப இப்போ போட்டோம்னா டக்குன்னு எல்லாமே அவருக்கு தெரியும், யார் யார் என்னென்ன எப்படி எப்படி யார்கிட்ட காசு வாங்கலாம், யார்கிட்ட காசு கொடுக்கலாம், எல்லாமே அவருக்கு தெரியும், செட்டாக இருக்கும். அப்படியே நம்ம அவர் நல்லா நம்ம சம்பாரிச்சு கொடுத்துருவாருங்கிற நோக்கத்தை தவிர்த்து ponmudy அவர்களுக்கு அந்த துறையை கொடுப்பதற்கு வேற என்ன காரணம் இருக்க முடியும்? ஒருத்தர் ஒரு வேலையை செய்கிறாரு, சிறப்பாக செய்கிறாரு, சரியாக செய்கிறாருன்னா அந்த வேலையை அவர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த வேலையில் அவர் தப்பாக செய்கிறாரு, செய்கிறது சரியில்லை, அவரோட கைகள் சுத்தம் இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப அதே வேலையை ஒருத்தர் அவர்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த வேலை என்ன வேலையாக இருக்கும் தெரியுமா? திருட்டு வேலையாக தான் இருக்கும். திருட்டு வேலைகளுக்கு மட்டும்தான் நல்லா திருடுறான், நல்லா பூட்டு உடைக்கிறான். அப்போ திரும்ப அவனையே அந்த இடத்துக்கு அனுப்பினோம்னா நல்லா திருடிட்டு வருவான். இப்போ அதுதான் திமுகவுடைய கட்டமைப்பு போல தெரிகிறது. இன்றைக்கி ஒவ்வொன்றாக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தான் நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருப்போம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா தமிழகத்திற்கே அது பாதகம். ஒவ்வொரு அமைச்சரும் இதே மாதிரி ஊழல் வழக்கில் செந்தில் பாலாஜி கைதாகிறாரு, அவர் விசாரணை கைதியாக இருக்கிறார். இப்போ இன்னும் அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படலை, ஆனால் விசாரணை கைதியாக இருக்கிறாரு. ஏன்னா வெளியில இருந்தால் சாட்சிகளை கலைச்சிருவாருங்கிறனால அவர் விசாரணை கைதியாக உள்ள வச்சிருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து தண்டனை கைதி. இவர் விசாரித்து நீதிபதிகள் எல்லாமே சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி முழுமையான விசாரணைக்கு அப்புறம் இவர் குற்றவாளின்னு ஒரு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்துட்டார். இப்போ இவங்க தண்டனை கைதி. இப்போ என்னன்னா இவர் உச்சநீதிமன்றம் போய் ஏதாவது இப்போ இது பண்ண முடியுமா, இது சரியான தீர்ப்பு தானா, இல்லை இதில் ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்கா, ஏதாவது ஒன்று அவங்க பார்க்கணும். அதுவும் தெரியல. தண்டனை என்பது உறுதி. அந்த தண்டனையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் அவங்க இறங்குவாங்க, இல்லை வேறு மாதிரி ஏதாவது காம்ப்ரமைஸ்க்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வேறு மாதிரி யோசிப்பாங்க. இப்போ இதுதான் இங்கே இருக்க நிலைமை. அப்போ இது தமிழர்களை எப்படி பாதிக்குதுங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கணும். மத்தியில் பாஜக, தமிழகத்தில் ஒவ்வொரு திட்டத்திலையும் பாஜக எந்த அளவிற்கு நம்மளை வந்து ஒரு எடுப்பார். மத்தியில் இப்போ பாஜக ஆட்சி இருக்குது. அடுத்து இப்போ நடந்த எலெக்ஷன்கள்லையும் அவங்க தான் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்போ உறுதியாக இன்னும் பாஜகவுடைய ஆட்சி என்பது இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்கோ 10 ஆண்டுகளுக்கோ நீடிக்கப் போகிறதோ என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. பாஜகவை இயக்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் உடைய செயல் திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மொழிவாரி மாநிலங்களுக்கு எதிரானவர்கள். ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை சித்தாந்தமே மொழிவாரியாக இந்தியாவை பிரிக்கக்கூடாது. அப்போ எப்படி பாருங்கன்னா இந்தியாவை நிர்வாக கூறுகளாக தான் பிரிக்கணும். ஏன்னா மொழிவாரியாக பிரித்தோம் அப்படின்னா அந்த மொழி மக்களுக்கான ஒரு தேசியவாதம் என்பது உருவாகிறோம். அது உருவாயிருச்சுன்னா அந்த மொழி மக்களை சுரண்டும் பொழுது அவங்களுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கோவப்படுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஜல்லிக்கட்டுக்கு தடை ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு தடை அப்படிங்கும்போது அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தடை, இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்க போய் அந்த மாநிலத்திற்கான மக்களாக தமிழர்கள்னு இருக்க போய் தமிழர்களுக்கு தமிழ் உணர்வு இருக்க போய் தமிழ் தேசிய உணர்வு இருக்க போய் தான் இது என்னுடைய மரபு விளையாட்டு. இப்போ நல்லா கவனிங்க, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது எங்கே? சென்னையில். ஜல்லிக்கட்டு சென்னையில் நடக்குது. ஜல்லிக்கட்டு மதுரை பக்கம், தஞ்சை பக்கம், அந்த தென் மாவட்டங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடியது தான் ஜல்லிக்கட்டு. ஆனால் சென்னையில் பெருவாரியான போராட்டம் என்பது உருவானதற்கு காரணம் என்ன? இந்த மொழி உணர்வு, இந்த இன உணர்வு. அப்போ இந்த இன உணர்வே இல்லாமல் செய்யணும்னா அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் மாநிலங்களாக இல்லாமல் நிர்வாக கட்டமைப்புகளாக மாற்றப்படணும். இதற்கு மாநில அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லாமே யூனியனுக்கு கீழே கட்டுப்படக்கூடிய யூனியன் டெரிட்டரிஸாக இருக்கணுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். யூனியன் டெரிட்டரியாக மொத்தமாக இந்தியாவில் வந்து மாநிலங்களே இல்லாமல் எல்லாம் யூனியன் டெரிட்டரி, மத்திய அரசு, ஒரே அரசு, ஒரே கட்சி, அவ்வளோதான். ஒன் பார்ட்டி டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. ஒரே கட்சி தான் இருக்கும். அந்த கட்சியில் யாருக்கு நீங்கள் வாக்கு போடுறீங்க பண்ணுறீங்க இது மட்டும்தான். ஆனால் சித்தாந்தம் செயல்பாடு எல்லாம் ஒன் பார்ட்டி டெமோக்ரஸி. இந்த ஒன் பார்ட்டி டெமோக்ரஸி தான் ஆர்எஸ்எஸ் உடைய கோர் ஐடியாலஜி. அப்போ அந்த கோர் ஐடியாலஜியை, அந்த மத்திய சிந்தனையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் நகர்ந்து வருகிறார்கள். காஷ்மீரில் அதை செஞ்சிட்டாங்க. காஷ்மீர் மாநிலமாக இருந்ததை உடச்சி இன்னைக்கு யூனியன் பிரதேசங்களாக மாற்றியாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹிந்துல ஒரு ஆர்டிக்கல், என்ன ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டு ஒரு கட்டுரை, முடியும்னு சொல்லி முடிச்சு வச்சிருக்கானுங்க.
இப்போ இது என்ன, இதெல்லாம் இங்கிலீஷில் வருது அந்த கட்டுரைகள். இதுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லை. தமிழக மக்களுடைய புரிதலோ இதுவோ அதை பற்றியே இல்லை. அவங்க தமிழ்நாட்டை யூனியன் பிரதேசமாக மாற்ற முடியுமான்னு ஒரு ஆர்டிக்கல் வருது அப்படின்னா, அப்போ அதை மாற்றுவதற்கான சிந்தனையும் செயல்பாடுகளும் ஏதோ ஒரு இடத்துல முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படிங்க மாற்ற முடியும்? நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் விட்டுருமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்தால் தானே. அப்போ திமுகவுடைய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த ஊழல்கள் தமிழ்நாட்டையே காலியாக்கப் போகிறது. இப்போ திடீர்னு வந்து பார்த்தா இந்த வெள்ளம், மழை இதுவே நமக்கு சந்தேகமாக இருக்குது. இது இயற்கையாக வருதா என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் பெரிய அளவு பாதிப்பை வந்து தமிழகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பாதிப்பை சரி செய்யும் அளவிற்கு தமிழக அரசு சரியான செயல்பாடுகளை முன்னெடுக்குதான்னு பார்த்தா அந்த இடத்துலையும் கேள்விக்குறி தான். தமிழக அரசுடைய செயல்பாடு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இன்னும் உங்களுக்கு நெல்லையிலெல்லாம் வந்து மக்கள் வந்து தொடர்பு கொள்ள முடியல. விஎன்ஆர் ஐயாவுக்கு நான் 3 நாளாக ஃபோன் அடித்தேன், எடுக்கலை, போனே போகலை. நேற்று தான் வந்து அவர் எடுத்தார். ஆனால் அவர் பேசுகிறது எனக்கே கேட்கல, நான் பேசுகிறது அவர் கேட்கல. ஆனால் அவர் பேசுகிறார், அது மட்டும் எனக்கு கேட்டுச்சு. அந்த அளவிற்கு தொலைத்தொடர்பு என்பது அங்கே இன்னும் இல்லாமல் இருக்கிறது. அவர் என்கிட்ட பேசின அந்த ஒரு 3-4 நிமிஷத்தில் அவர் சொன்னது என்னன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாரி, ரொம்ப உயிரை பிடிச்சிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அவ்வளோதான் கேட்குது. அதுக்கப்புறம் கட்டாயிருச்சு, அதுவும் போச்சு. அப்போ அந்த அளவிற்கு பாதிப்பு என்பது அங்கே உருவாகி இருக்கிறது. இப்போ இந்த பாதிப்பை கணக்கு வைக்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய டிசாஸ்டர் வந்துச்சு. அந்த டிசாஸ்டரை கரெக்டாக இவங்களால மேனேஜ் பண்ணி அந்த மக்களை வந்து பாதுகாக்க தெரியல. இது ஒரு ஒன்றுக்காகாத அரசாக இருக்குது, அதனால் இந்த அரசை கலைக்கலாம், கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, சட்டம் அனுமதிக்கும். அதற்கப்புறம் இந்த அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான மந்திரிகள் இத்தனை பேர் ஊழல்வாதிகள், இவங்க எல்லாருக்கும் தண்டனை என்பது கொடுக்கப்படுகிறது. ஒரு 5-6 பேர் கொடுக்குறாங்கன்னு வைங்க, போதும். இந்த காரணங்களை காரணம் காட்டி நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைச்சிட முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட் கரைஞ்சிருச்சு, இந்த திமுக ஆட்சி கலைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து யார் இங்கே வருவா? ஆளுநர் ஆட்சி இருக்கும். ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்துட்டு இதே ஸ்ட்ராட்டஜி தானேங்க காஷ்மீர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், காஷ்மீரில் இதே தான் நடந்துச்சு, இதே ஸ்ட்ராட்டஜி தான். ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1.5 வருஷத்தில் யூனியன் டெரிட்டரி காஷ்மீர். இங்கேயும் ஆளுநர் ஆட்சியை கொண்டு வரணுங்கிற நோக்கம்தான். இவங்க செய்கிற ஊழல்லாம் இவங்களுக்கு முன்னாடியே தெரியாதா? ஏன் இப்போ டக்கு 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 டக்குன்னு ஆக்ஷன் நடக்குது? ஸ்கெட்சு போட்டாச்சு. தமிழ்நாட்டை யூனியன் டெரிட்டரியாக மாற்றணும், தமிழ்நாட்டை வந்து 5 மாநிலங்களாக பிரித்து, மாநிலங்கள் இல்லை, அந்த மாநிலங்கள் பதமே போயிடும், 5 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கிறதுக்கு திட்டம் என்பது தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது RSS உடைய திட்டம், அது பாஜக அரசு செயல்படுத்த போகிறது. அந்த RSS உடைய திட்டத்திற்கு இணங்க இங்கே இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளை அழகாக சுலபமாக இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதுலேருந்து எப்படி தான் நம்மளை பாதுகாக்கிறது? இவங்களும் சரியில்லை, அவங்களும் நமக்கு ஆப்படிக்க போகிறாங்க. என்ன நடக்க போகுது? என்ன நடக்க போகுதுன்னா, மக்கள் தயவு செஞ்சு புரிதலோடு இருங்க.
இந்த புரிதலை நீங்கள் வளர்த்து கொண்டால் மட்டும்தான் நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வுகளுக்கு மக்கள் தான் களத்துக்கு வந்தாகணும், வேறு வழியே இல்லை. இருக்கிறதுலேயே ஒன்லி ஆப்ஷன் மக்கள் ஜனநாயக ரீதியாக ஒன்று கூடுதல் மட்டுமே எல்லா விதமான கட்டமைப்புகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு வடிவம். ஜல்லிக்கட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு நடத்தக்கூடாது அப்படின்ட்டு தீர்ப்பு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. உச்சநீதிமன்றம் தான் இந்தியாவிலேயே அதிகப்படியான அதிகாரத்தை பெற்ற ஒரு கட்டமைப்பு. திரும்ப ஜல்லிக்கட்டு நடக்குது. யாருடைய அந்த கட்டமைப்பையும் தாண்டிய சக்தி யார்கிட்ட இருந்துச்சு? மக்கள் ஒன்று கூடலுக்கு இருந்துச்சு. ஜனநாயக வழியில் ஒன்று கூடணும், அகிம்சை வழியில் ஒன்று கூடணும். எப்படி வெள்ளையர்களை விரட்டி அடிப்பதற்கு இந்தியர்கள் ஒன்று கூடி தங்களது ஒற்றுமையை காட்டினார்களோ அப்பேற்பட்ட ஒற்றுமையை காட்ட வேண்டிய சூழல் என்பது தமிழர்களுக்கு வந்துவிட்டது. தமிழ்நாடு நாளை இவர்களுடைய செயல் திட்டத்தின் மூலமாக உடைக்கப்படுமேலாயின், அது திடீர்னு நட்ட ராத்திரி அறிவிப்பாங்க, அடுத்த நாள் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று கூட வேண்டும். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா ஊர்கள்லையும், எல்லா மாநிலங்களையும், எல்லா மாவட்டங்களையும், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் மட்டும் இல்லை, உலக தமிழர்கள் ஒன்று கூடணும். இது தமிழ் இனத்திற்கு எதிரான பெரும் சதி என்று உலகம் முழுக்க பேசணும். இது வந்துருச்சு. அதை நோக்கித்தான் இவர்கள் ஒவ்வொரு செயல் திட்டமாக போகிறார்கள். அந்த ஒரு செயல் திட்டத்தில் ஒரு படிவம் தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு. அது ஒன்றுக்காகாத திமுக. இந்த திமுகவை தேர்ந்தெடுக்காதீங்கய்யா தேர்ந்தெடுக்காதீங்கயான்னு தளவாட அடிச்சுக்கிட்டேன் நான்லாம். இங்கே இந்த சவுக்கு சங்கர், இன்னும் சில பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க தான் வந்துட்டு திமுகவுக்கு போடுங்க பாஜக வந்துடும், திமுகவுக்கு போடுங்க இல்லைன்னா பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். இப்போ பாஜக வந்தாலும் பரவாயில்ல திமுக விரட்டி விடுங்கன்னா என்ன, எந்த மாதிரியான இவங்கெல்லாம் உளவியல் என்ன? ஏதாவது மக்களை பற்றி ஏதாவது கன்சர்ன் இருக்கா? இந்த பக்கம் வாங்கிட்டு அப்படி பேசுறது, அந்த பக்கம் வாங்கிட்டு அப்படி பேசுறது, இப்படியா எடுத்துக்கலாமா? வேற என்ன? 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்க புரிதல், ஒரு 2 வருஷம் கூட இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட புரிதல் என்ன, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட புரிதல் என்ன? என்ன மாதிரியான நிலைப்பாடு, என்ன மாதிரியான புரிதல்? மக்களை போட்டு குழப்பி விட்டு மக்களும் இந்த அதிமுக போச்சுன்னா திமுக, திமுக போச்சுன்னா அதிமுக, இது 2 பேருமே ஊழல்வாதிகள். சரி, பொன்முடிக்கு வரேன். இதெல்லாம் நடக்க போகுது, அதை நம்ம சொல்லிடுறேன், மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ponmudy விஷயத்தை பொறுத்தவரை இவர் வந்து அதான் இவர் கை தேர்ந்த அமைச்சர், கை தேர்ந்த அந்த அந்த உயர்கல்வித்துறையில் எப்படி எப்படிலாம் மக்களுக்கு கஷ்டப்பட்டு கல்வியை கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டு புரிதலை ஏற்படுத்தி வச்சிருந்ததுனால அவருக்கு இந்த பொறுப்பை திமுக கட்சி கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் அந்த பொறுப்புக்கு விசுவாசமாக இருந்து எப்பப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்தாரோ, எப்பப்பெல்லாம் அவர் அமைச்சராக இருந்தாரோ அப்பப்பெல்லாம் அவர் மேலே ஊழல் வழக்கு. என்னது ஏங்க, ஒரு இதில் அவர் ஊழல் வழக்கு இருந்துச்சுங்க, அதுக்கப்புறம் மனுஷன் திருந்திட்டாருங்க பாருங்க, அடுத்த 2 இதில் அவருக்கு ஊழல் வழக்கே அவர் மேலே இல்லைன்னா இப்போ சரி ஏதோ மனுஷன் தப்பு பண்ணாரு திருந்திட்டாருன்னு சொல்லலாம்.
1996லேருந்து தொடர்ச்சியாக மனுஷன் ஒவ்வொரு 5-5 வருஷத்துக்கும் அவர் ஊழல் வழக்கு வாங்கிக்கிட்டே இருக்கார். எப்பப்பெல்லாம் பதவி வருதோ அப்பப்பெல்லாம் ஊழல் வழக்கம் வந்துடுது அவருக்கு. இப்போ அது அவர் நினச்சிக்கிட்டாரு, நம்ம என்ன அமைச்சராக இருக்கோம், என்ன பண்ணிட முடியும். அவர் சொல்லுவார்ல, இப்போ நிறைய பேருக்கு ponmudy யாருன்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு ஞாபகத்தை ஏற்படுத்துவதற்கு நடுவில் இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பெண்களுக்கு இலவசம் அப்படின்லாம் சொல்லி திமுக அரசு வந்து ஒரு பெரிய அளவுக்கு சில்லறை சதற விட்டு ஒரு பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அப்போ தமிழர்களை சில்லறை என்று நினைத்து கொண்டு இப்போ பஸ்ஸெல்லாம் ஓஷி அப்படின்னார்ல, அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு இல்லை ஓஷி அப்படின்னு அந்த ஓஷின்னு சொன்ன அமைச்சர் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க கட்சிக்கார பெண்மணியும் கூட மணி எசி தானமா அப்படின்னு சொல்லி அவங்களை சாதி ரீதியாக ஒரு பொது மேடையில் கேள்வி கேட்ட நபர் தான் அவர் தான். அந்த அமைச்சர் தான் ponmudy. நிறைய பேருக்கு தெரியலன்னா அது உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று, மக்கள்கிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க ஏதோ குறை கேட்கும்போது ஆமாம் ஆமாம் நீங்கள் எங்களுக்கு ஒரே ஓட்டு போட்டு கிழிச்சுட்டீங்க அப்படின்னாருல, அவர் தான் இவர். ஸோ இப்பேற்பட்ட ஒரு ட்ராக் ரெக்கார்டு கொண்ட அமைச்சருக்கு தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. மக்களை வந்து துயரப்படுத்தக்கூடாது, மக்களை கேவலப்படுத்தக்கூடாது. அந்த மக்கள் தான் அவங்கள தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்க. அவங்கள கேவலப்படுத்துறது, துயரப்படுத்துறது, அவங்கள அவமதிக்கிறது. இப்போ கூட வெள்ள நிவாரணம்னா ஒழுங்கா நீங்கள் பார்க்குறீங்களா? எல்லாரும் அமைச்சர் வராரு, மக்கள் வந்து ஐயா ஐயா இங்கே உள்ளே வந்து பாருங்க ஐயா, இந்த பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வர முடியாதுன்ட்டு அவங்க பாட்டு போகிறாங்க காரில். அப்படி எதுக்கு இங்கே வந்தீங்க காரில்? அதாவது வெள்ள நிவாரணம் எங்கே எங்கெங்கே பாதிப்பு அடைஞ்சிருக்குங்கிறத மேற்பார்வை செய்வதற்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அதிகாரிகளை எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மக்கள் கூப்பிடுறாங்க, இந்த இடத்துல வந்து பாருங்க பாதிப்பு இருக்குன்ட்டு. அங்கே போவதற்கு என்ன இவர்களுக்கு? அது என்ன கான்செப்ட்னா, அவங்க மெயின் ரோட்டில் வராங்க, அங்கே வெள்ளம் இருக்கக்கூடாது, தண்ணி இருக்கக்கூடாது. அப்படியே கேமராலாம் அதெல்லாம் பார்வையிடுறாங்க. ஒன்றும் பெருசாக இல்லைன்னு நமக்கு தோணணும். ஆனால் இப்போ அதே அமைச்சர்கள் மக்கள் பாதிப்பு அடைஞ்ச இடத்துக்கு போனாங்கன்னு வைங்க, அங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்கும், மக்களோட வீடெல்லாம் உடஞ்சி கிடக்கும், மக்கள் அழுதுகிட்டு இருப்பாங்க, புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு துயரமாக இருக்கும். அது அங்கே போனால் அமைச்சர் போனால் அதெல்லாம் வீடியோ வருமா? அது யார் மேலே பாதிப்பாகும்? தமிழக அரசு மேலே பாதிப்பு வரும், திமுக அரசு மேலே பாதிப்பு வரும். அதனால் அந்த பக்கமே போகிறதில்ல. அது சரி செய்யணுங்கிற நோக்கம் கிடையாது, அந்த பக்கமே போகிறதில்ல. கண்ணை மூடிக்கலாம். இந்த பூனை வந்து கண்ணை மூடிச்சுன்னா உலகம் இருண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இவங்க திமுக அரசுடைய லாஜிக். ஏன் தண்ணி வந்திருக்கு, எங்கே வந்திருக்கு காட்டுங்க, நம்மள அதை போய் சொல்கிற மாதிரி எங்கே வந்திருக்கு காட்டுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. தண்ணி வரல, ஒன்றும் வரல. இந்த அளவிற்கு ஒரு அறமற்ற ஆட்சியை தமிழகத்தில் கொடுத்த ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக தான். திமுகக்கு நிகர் திமுக தான். திமுகவோட போட்டிலாம் மித்த கட்சியெல்லாம் போட்டி போடவே முடியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்பொழுதும் கலைஞர் கருணாநிதியை விருப்பப்பட்டுலாம் இன்று வரை மக்கள் தேர்வு பண்ணல, வேற வழி இல்லாமல் தான் தேர்வு பண்ணியிருப்பாங்க. அவரை தேர்வு பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, அடுத்த இதில் அவர் வரமாட்டார். திரும்ப 5 வருஷம் இருப்பார், மக்கள் புரிஞ்சிடும், ஐயோ தெரியாத்தனமா இவரை கொண்டு வந்துட்டுமே, அதுக்கு அவங்களே பரவாயில்லன்னு. அந்த மாதிரி ஒரு நபர் அவர். ஐயோ ரொம்ப கொடுமையாக இருக்குது, ஜெயலலிதாவோட கொடுமை தாங்க முடியாமல் கலைஞர் பக்கம் சாவாங்க, அப்புறம் இந்த பக்கம் சாவாங்க, ஐயோ இவர் அதை விட கொடுமை பண்ணுறாரு, அப்புறம் அந்த பக்கம் சாயிருது, அப்புறம் அவங்க கொடுமை, அப்புறம் இந்த பக்கம் சாயிருது. என்னது இது?
அப்படி தான் வந்து ஒரு கேவலமான நிலையில் தமிழர்கள் இங்கே உருவாகி இருக்கிறோம், உருவாக்கிட்டாங்க. எனக்கு வெறுப்புணர்வோட உச்சம் என்னென்னா, இவ்வளோ ஊழல் நடக்குது, இவ்வளோ அட்டூழியம் நடக்குது, உடனே வெள்ள நிவாரணம் 6000. அந்த மக்கள் அதை வாங்கிக்கிட்டு ஒரு பொம்பளை என்னடானா காசு பணம் துட்டு மணி மணி டான்ஸ் ஆடுது. ஏதாவது ஒரு அடிப்படை அறிவு இருக்கா? இந்த 6000 வச்சு என்ன தண்ணி இழந்த பகுதியெல்லாம் மீட்டரை போகிறீங்களா? இல்லை அடுத்த முறை உங்களுக்கு வந்து தண்ணி வராமல் இருக்குமா? இந்த 6000 வச்சு ஒன்றும் இல்லை, ஒரு டிவி வாங்கி வைங்க, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி வைங்க, அடுத்த மழை வெள்ளத்தில் அது போயிடும், திரும்ப ஒரு 6000 ரூபா கொடுப்பாங்க, அதை வச்சு திரும்ப அந்த ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்ணுவீங்க, அடுத்த ஒரு வெள்ளம் வரும், அது போயிடும், திரும்ப ஒரு 6000 ரூபா. இது பிச்சைக்கார போல பிள்ளை. இதுதான் நம்மளோட நிலைமையா? எனக்கு 6000 ரூபா தேவையில்லைப்பா, நீ முதல்ல தண்ணி வராமல் தடு. இப்போ தண்ணி வந்ததற்கு யார் பொறுப்பேற்கிறது? பொறுப்பேற்று பதவி விலகு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொல்லிட்டு இருந்தார் முதலமைச்சர்? பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும். வழிகாட்டினீங்கல்ல, ஒரு வழிகாட்டினா என்ன? அந்த வழியில் நடக்கணும் முதல்ல. நீங்கள் மட்டும் வழிகாட்ட கூடாது, அந்த வழியில் நீங்கள் நடக்கணும். அப்போ என்ன, எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும்னு சொல்லி வழிகாட்ட நீங்கள் பதவி விலகுங்க, அதானே சரியான முறை, அதானே இப்போ நியாயம். அதெல்லாம் செய்யறதில்ல. அப்போ தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு லாஜிக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி இவ்வளோ பெரிய ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்றைக்கி ஒவ்வொன்றா தொக்கு தொக்கா மாட்டுறாங்க. இப்போ இவர் ponmudy மாட்டிட்டாரு, அடுத்து KKSSR இருக்கார், நேரு இருக்கார், இவங்கெல்லாம் இப்போ கொஞ்ச நாள் சைலண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் ஒரு பேட்டர்ன் தெரியுது பாருங்க. ponmudy அவர்கள் ஓஷி அப்படின்னாரு, மாட்டிக்கிட்டாரு. இப்போ வேற இப்போ நேரு அவர்கள் சும்மா இல்லை, டக்குன்னு அவர் வேற ஒரு என்ன டைம் இல்லை அப்படிங்கிறாரு. இப்படிலாம் பேசாதீங்க. அது ஏதோ வந்து கார்மாயிசிய பூமராங்குன்னு சொல்லுவாங்க. பூமராங்னா அந்த வளரி அப்படி சுற்றிக்கிட்டு வளரி வந்து டப்பு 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 டப்புன்னு அடிக்குது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுது. அதனால் புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் அந்த மக்கள்கிட்ட வந்து டைம் இல்லை, அந்த ஓசி எசிதானமா நீ இப்படிங்கிற அந்த மாதிரி பேச்சுகள் மக்களை வந்து மக்களாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள், மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதில் இது என்னன்னா, இந்த வடக்குல எல்லாம் வந்து நியூஸ் போகுது, தமிழ்நாடு ஊழல் மிகுந்த மாநிலமாக மாறிடுச்சுலாம் இல்லை, ஊழல் மிகுந்த மாநிலம் தமிழ்நாடுங்கிறாங்க. தமிழ்நாடு ஊழல் மிகுந்த மாநிலம், அங்கே எல்லா அமைச்சரும் லஞ்சம் வாங்குறாங்க, கரப்ஷன் அதிகமாயிருச்சுன்னு சொல்லி இந்த வடக்குல இருக்கக்கூடிய சேனல்கள் எல்லாம் டிபேட்ஸு. எவ்வளோ பெரிய அசிங்கம் தமிழர்களுக்கு, எவ்வளோ பெரிய அவமானம் தமிழர்களுக்கு. அப்பேற்பட்ட இனமாக நம்ம. இப்போ ஒரு சின்ன ஒரு கதை, ஒரு வரலாறு. 13ஆம் நூற்றாண்டில் நமக்கு ஒரு கல்வெட்டு கிடைக்கிறது. அந்த கல்வெட்டு என்னது, பெண்ணேஸ்வரம் மடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த கல்வெட்டு நமக்கு கிடைக்குது. அந்த கல்வெட்டு யாரோடையதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாண்டிய நாட்டுடைய ஒரு அதிகாரியோடையது. வீர ராமநாதன் அப்படிங்கிற ஒரு அதிகாரி. அந்த அதிகாரி வந்து ஒரு கல்வெட்டு வச்சிருக்காரு. அந்த கல்வெட்டுடைய கருத்து என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட யாராவது ஒரு அதிகாரி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா, மக்கள்கிட்ட லஞ்சமாக கையூட்டாக உணவுப் பொருள்கள் வாங்கினால், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மக்களை வந்து ஏளனமாக நடத்துறது, இழிவாக நடத்துதல். அதிகாரியாக இருந்துக்கிட்டு அப்படியே வந்து அப்படியா அந்த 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 வண்டியை கொஞ்சம் கழுவி வைப்பா, இதா அந்த குதிரை, நம்ம குதிரை இதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி விடு, சாப்பாடு கிட்ட போட்டு விடு, அது கொஞ்சம் பராமரிச்சு விடு, குளிப்பாட்டி விடு, இந்த மாதிரி மக்களை ஏளனமாக அதிகாரிங்கிற தொனியில் இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, அதானே பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வருவார், அந்த மக்கள் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, மீனெல்லாம் செக் பண்ணுறேன்ட்டு வருவார், மீன் கூட தட்டி விடுவார். நடந்துச்சா இல்லையா தமிழ்நாட்டில்? ஒரு இத்தனைக்கும் வந்து உடல் ஊனமுற்றவர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு ஹேண்டிகேப்பு, ஒரு பெண் அவங்களே வந்து கஷ்டப்பட்டு ஒரு மீனை கூட வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அதிகாரி வராரு, அந்த மீன் எல்லாத்தையும் பிடிச்சி தரையில தட்டி கொட்டி விட்டு போயிட்டு இருக்காரு. பார்க்கும்போதே நமக்கு அவங்க அழுகிறதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ கோபம் வருது. இதுதான் அந்த மக்களை ஏளனப்படுத்துதல். இந்த மாதிரியான ஏளனப்படுத்தி மக்களை வந்து இழிவு செஞ்சா அந்த அதிகாரிக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு தெரியுமா அந்த கல்வெட்டு? சிரத்தை அறுத்தல், தலையை துண்டாக்கணும்னு போட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை என்பது தமிழகத்தில் லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இந்த மாதிரி மக்களை இழிவாக நடத்தக்கூடிய அதிகாரிகளுக்கும் கொடுத்தது தான் பாண்டியர்கள். பாண்டியர்கள் யாரு? தமிழர்கள். அப்ப தமிழர்கள் தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி என்பது எப்படி இருக்கும்னு பாருங்க. கல்வெட்டோடு இருக்கு நமக்கு. 13ஆம் நூற்றாண்டு. 13ஆம் நூற்றாண்டுல இந்த அளவிற்கு ஒரு அதிகாரிகளுடைய துஷ்பிரயோகத்திற்கு ஒரு அரசு கண்டிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அது தமிழர்களுடைய அரசாகத்தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு மக்களை நேசித்திருக்கிறார்கள். இவன் அதிகாரத்தை வச்சுட்டு அவன் துஷ்பிரயோகம் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக அந்த பயத்தை அதிகாரிகளுக்கு அந்த பயத்தை, ஐயோ எதுக்குடா வம்பு, ஏதாவது நம்ம சாப்பாடு கிப்பாடு லஞ்சமாக வாங்கி சாப்பிட்டோம்னா, சாப்பாடு இது பணமோ இதுவோ இல்லை, சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாவே சிக்கல். இங்கெல்லாம் நம்ம அதை லஞ்ச கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். பல இடங்களில் பார்க்குறோம், பல கடைகள் வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த போலீஸ் வேன் வந்து இப்படி நிற்கும், அப்படியே டக்கு டக்குன்னு எல்லா பழத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ எல்லாத்தையும் போட்டு ஒரு பேக் போயிடுவாங்க. அடுத்து இன்னொரு பஸ், ஒரு ஜீப் வந்து நிற்கும். பழம் ஒரு புரோட்டா கடை. புரோட்டா கடைன்னா அது எப்போயுமே வந்து நம்மளாம் என்ன பண்ணுவோம், போவோம், புரோட்டா என்ன விலை, இது எவ்வளோ, என்ன சரி ஓகே ஒரு 2 புரோட்டா 2 தோசை இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. போகிறது வாங்குறது, போகிறது வாங்குறது, எந்த ஒரு கான்வர்சேஷனும் இல்லைங்க. பை மட்டும் போயிட்டு வருதுங்க. இதெல்லாம் நம்ம அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது என்ன மாதிரியான நிர்வாகம், என்ன மாதிரியான செட்டப், இதெல்லாம் வந்து அரசுக்கு தெரியாதா? இதெல்லாம் அமைச்சர்களுக்கு தெரியாதா? காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொடுமைனா கொடுமை, கொஞ்சம் நஞ்ச கொடுமையா? இந்த பல்ல புடுங்கினார் ஒருத்தர், விசாரிக்கிறேங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் எல்லாரோட பல்ல உடைக்கிறது, பல்ல புடுங்கிறது, இது எவ்வளோ பெரிய சாடிஸ்டான ஒரு உளவியல். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த வீரப்பன் அவருடைய அந்த ஆவணப்படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த காவல்துறை அதிகாரிகளால், இந்த அதிகாரிகளால் என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து மக்கள் உள்ளாகியிருக்காங்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம கடந்த காலத்துக்கே போயிடலான்னு தோணுது. 13ஆம் நூற்றாண்டுக்கே போயிடுறோம்டா. உங்கள் கூட இருந்து இங்கே இந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, இந்த வளர்ச்சியிலையும் மக்கள் வந்து அடிமையாக்க தான் பட்டுட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கும் கூட மக்கள் நிம்மதியாக இருந்திருப்பாங்க போல. அதிகாரிகள் வந்து துஷ்பிரயோகம் பண்ண முடியாது போல. 13ஆம் நூற்றாண்டு பாண்டியர்கள் ஏதாவது டைம் டிராவல் இருந்தால் போயிடலாம் போல பாண்டியர்களோட ஆட்சி காலத்துக்கு. அப்போ அவ்வளோ சிறப்பான ஒரு தமிழ்நாடு, உலகத்திற்கே டெமோக்ரஸினா என்ன, ஜனநாயகம்னா என்ன, அவ்வளோ முக்கியமாக எல்லாருக்கும் பண்பாட்டையும் மக்கள் ஒன்றாக வாழும்போது நிர்வாக கட்டமைப்பு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த தமிழ்நாடு இன்னைக்கு இந்திய அளவில் ஒரு கேவலமாக அசிங்கமாக இருக்கு நமக்கெல்லாம். செந்தில் பாலாஜி கைதப்பெல்லாம் நான் வேற அப்போ வட இந்தியாவில் இருந்தேன். செந்தில் பாலாஜி கைதப்ப வட இந்திய ஊடகங்கள் அவர் கைதாகிறத அவரை அந்த முழுக்க முழுக்க போட்டு கிழிக்கிறாங்க. நம்ம ஊடகங்களை பெருசாக பேசலை, அது சும்மா நிகழ்ச்சியாக போடுறாங்க. அது முழுக்க ட்ரோல் மெட்டீரியல். தமிழ்நாடு முழுக்க கிண்டல் அடிக்கிறாங்க உட்காந்துட்டு டிபேட்டில் சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு. இவ்வளோ கேவலமாக ஒரு அமைச்சரா இவ்வளோ இதாக அது போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி சேனல்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த ஹிந்தி சேனல்ஸ் எல்லாம் யூடியூப்பில் இருக்குது. அந்த டைமில் அவங்க என்னென்ன நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கேலி கூத்தாக்கி வச்சுருந்தாங்க தமிழ்நாட்டை. எவன் எப்படி மதிப்பான்? நம்ம நாளைக்கு நான் தமிழர், நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்னால் யார் அந்த ஊழலாக இருக்கவங்க, இந்த ஊழல்வாதியாக பார்த்து பார்த்து தேர்ந்தெடுப்பீங்களா? முட்டாள்தனமா, அறிவு கட்டத்தனமா அந்த தமிழர்களான்னு கேட்பானா, கேட்க மாட்டானா? இங்கே வந்து பார்த்தா அப்படியே நாங்கள் வந்து அதை முன்னேற்றிருக்கோம், நாங்கள் இதை முன்னேற்றிருக்கோம். அருவருப்பு பெற வேண்டாம். நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக சிறை சென்றுகிட்டு இருக்காங்களே, இது எப்படி கட்டுப்படுத்துறது? உடனடியாக மாற்றி அமைக்க வேண்டாம். இது ரிஸ்க்கு, ஊழல்வாதிகளை நம்ம அமைச்சராக போட்டு வச்சிருக்கிறது ரிஸ்க்குன்னு சொல்லி மாற்றி அமைக்க வேண்டாம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இலாக்கா இல்லாத அமைச்சர்களாக இவங்க ஜெயிலுக்கு போனாலும் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு கேவல நிலையில தமிழகத்தை கொண்டு வந்து இந்த திமுக அரசு நிப்பாட்டிருக்குன்னு பாருங்க. இது திமுகவோட போயிடும், அந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பம் வந்து சம்பாதித்த காசோட போயிருமா, அதுனா பிரச்சனை கிடையாது. இவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு, இவர்கள் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்திற்கு நாளைக்கு தமிழ்நாடே போயிருமோங்கிற ஒரு அச்ச உணர்வோட தான் இப்போ நம்ம இங்கே அணுகணும் இதை. ஏன்னா இதை காரணம் காட்டி இதற்கு நியாயம் பெற்று தருகிறேன் என்று சொல்பவர்களும் நியாயவாதிகளாக இல்லை. அவர்கள் இதைவிட மோசமான ஒரு செயல் திட்டத்தோடு இதை அணுகி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை மனசில் வச்சுக்கிட்டு தமிழ்நாடோட ஒற்றுமையை மனதில் வைத்துக்கொண்டு தமிழக அரசு நாளைக்கு திவாலாக்கப்படலாம். தமிழக அரசு திவாலானா அடுத்த உச்சகட்ட அதிகாரம் என்பது மக்கள் கையில் இருக்கிறது. அந்த மக்கள் மறந்து விடக்கூடாதுங்கிறத ஒரு முறை மீண்டும் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
நன்றி பாரி.
நன்றி.